வெயிட் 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 காணொலியை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு நிமிடம் தயவு செய்து இந்த காணொலியை பார்த்துவிட்டு கடந்து செல்லுங்கள். இன்றைய தினம் செம்மணி பகுதியில் இந்த செம்மணி மனித புதைகுழிக்கு எதிராக செம்மணி மனித புதைகுழிக்கான நீதி வேண்டியதான தமிழ் மக்களினுடைய பேராதரவுடன் பேரெழுச்சி போராட்டம் இடம்பெறவிருக்கின்றது. இன்று காலை ஒன்பது மணி தொடக்கம். எனவே நிச்சயமாக தமிழர்கள் அனைவரும் இந்த இடத்திற்கு வருகை தந்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளை தர வேண்டும் என்பதாக அனைத்து தரப்பினரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக உங்களால் வர முடியாது போனாலும் இந்த விடயத்தை அல்லது இந்த காணொலியை உங்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாகவோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கோ நிச்சயமாக அறியப்படுத்துங்கள், தெரியப்படுத்துங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவிருக்கின்ற நிலைமையிலேயே பாரியதான ஒரு எதிர்ப்பு போராட்டம் நீதி வேண்டியதாக இடம்பெறவிருக்கின்றது. காரணம், இந்த செம்மணி மனித புதைக்குழி விடயத்தை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. இதுவரைக்கும் பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதே போல நானூறுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் இன்னும் அங்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே சொல்லப்படுகின்றது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மீண்டும் தோண்டுவதற்கான நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற நிலைமையில் சர்வதேச கண்காணிப்புகளுடன் கூடியதான அகழ்வாய்வு இடம்பெற வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக தமிழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த போராட்டத்தில் நாங்கள் எங்களுடைய ஒற்றுமையையும் அதே போல நீதி வேண்டியதான எங்களுடைய வேண்டுகோளையும் இந்த இடத்தில் வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே நிச்சயமாக தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேருங்கள். அதே போல இந்த காணொலியை அல்லது இந்த விடயத்தை நிச்சயமாக உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.